மேலும் ஒரு அண்மை செய்தி. armstrong கொலை வழக்கில் போலீஸ் காவலுக்கு செல்ல விருப்பமில்லை என கைதான 4 குற்றவாளிகள் கண்ணீர் மல்க அழுது கோரிக்கை விடுக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கோகுல். வணக்கம் கோகுல், குற்றவாளிகள் என்ன மாதிரியான கோரிக்கைகளை முன்வைக்கின்றனர்? அவர்கள் காவல் வேண்டாம் என்று கூறுகின்றனர். இதற்கு நீதிமன்றம் தரப்பிலிருந்து என்ன சொல்லப்படுகிறது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
armstrong வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பொன்னை பாலு, அருள், ராமு மற்றும் ஹரிஹரன் ஆகிய 4 பேரை 5 நாள் காவலில் எடுத்து விசாரிப்பதற்கு செம்பியம் போலீசார் எழும்பூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார்கள். அந்த போலீஸ் காவல் விசாரணைக்காக 4 பேரும் தற்பொழுது எழும்பூர் நீதிமன்றத்துக்கு பூந்தமல்லி சிறையிலிருந்து அழைத்து வரப்பட்டிருக்கார்கள். ஏற்கனவே 5 நாள் காவல் விசாரணையின் போது பல்வேறு வாக்குமூலங்களை காவல்துறை பெற்றிருக்கக்கூடிய நிலையில மேலும் சில தகவல்களை விசாரிக்க வேண்டிய நேரத்தில் தற்பொழுது மீண்டும் காவல் கேட்டிருக்கார்கள். ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்தின்படி முதல் 15 நாட்களுக்குள் போலீஸ் காவலில் எடுத்து மட்டும்தான் விசாரிக்க முடியும். தற்பொழுது புதிய குற்றவியல் சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு 60 நாட்களுக்குள் காவலில் எடுத்து அவர்கள் மேஜிஸ்ட்ரேட்டிடம் வைக்கக்கூடிய ஒரு முக்கிய கோரிக்கை, ஏற்கனவே போலீஸ் காவலில் சென்ற ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டர் பேரிடமும் வாக்குமூலங்கள் பெற வேண்டியிருக்கிறது. இவர்கள் அளிக்கக்கூடிய தகவல் பல தொடர்புகள் குறித்து இவர்களிடம் விசாரிக்க வேண்டியிருக்கிறது என்பதற்காக மீண்டும் காவல் எடுத்து விசாரிப்பதற்காக அனுமதி கேட்டிருப்பதாக காவல்துறை தரப்பிலையும் வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் மேஜிஸ்ட்ரேட்டிடம் காவலுக்கு செல்வதற்கு எங்களுக்கு விருப்பமில்லை என்று கண்ணீர் மல்க நீதி மேஜிஸ்ட்ரேட்டிடம் கோரிக்கை வைப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இருதரப்பு வாதங்களும் தற்பொழுது எழும்பூர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. மோனிஷா,
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.